விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகாமையில் ஒரு முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்கு ஒரு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இது kay tech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு solar water pump Tamil Nadu முழுவதும் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, அதுக்கு அருகாமையில் உள்ள குறிஞ்சாங்குளம் இடத்துல தான் நம்மளோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷனாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏழு அடி உயரம் கொண்ட ஜிஎஸ்ஹெச் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலை மவுண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல் சோலார் பேனல் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஆடு மாடு போன்ற விலங்குகளிடமிருந்து நம்மளோட சோலார் பேனலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஒரு ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சராக தான் நம்மளோட விவசாய இடங்கள் ஃபுல்லாகவே அமைச்சு கொடுக்குறோம். அதுபோக வெயில் மழை போன்ற நேரங்களில் விவசாயிகளுக்கு ஒரு செட்டு போன்ற அமைப்பாக இருக்கனால அந்த இடங்களும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு ஒரு ஏக்கருக்கும் குறைவான உள்ள அந்த விவசாய இடங்களில் நம்மளுடைய வாடிக்கையாளர் பாண்டியன் அவர்களுக்கு மரப்பயிர் அதுபோல் பயிரிடணும் நோக்கத்தோடு தான் நம்மளோட இந்த வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். மணிக்கு ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி கிடைக்கக்கூடிய வகையில் ஒரு ஃபுல்ஃபில்லான இந்த சோலார் வாட்டர் பம்பை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளோட இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூடிஎலோட மோனோ கிறிஸ்டல் பேனல் நானூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்ஸ் மூணு பேனல் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்கோம். கஸ்டமர் தரப்பில் போர் மட்டும் போட்டிருந்தா போதும், போர்லேருந்து தண்ணியை வெளியே எடுத்து இருக்கக்கூடிய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை ஒரு ஃபுல்ஃபில்லாக நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதாவது போருக்குள்ளே யூஸ் பண்ணக்கூடிய பைப்பு, கேபிள், ஒயரு, அதுக்கான fittings, accessory, solar structure, solar panel, motor and drive கண்ட்ரோல்னு சொல்லி ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு கம்ப்ளீட் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுவதும் ஒன் டே இன்ஸ்டலேஷன்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மளோட மோட்டார் அண்ட் டிரைவுக்கு பாதுகாக்கும் வகையில் இருபது அடி ஜிஐ பைப்பு அமைச்சு அதுக்கு மேலே லைட்டிங் அரஸ்டர் ஸ்டெயின்லெஸ் ஆனதை அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்மளோட இந்த லைட்டிங் அரஸ்டருக்கான தேவையான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராகவே நம்மளோட சைட்டில் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது நம்மளோட சோலார் வாட்டர் பம்ப் கண்ட்ரோலர். இதன் மூலமாக மேனுவல் மற்றும் மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி, போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் பண்ணக்கூடிய ட்ரை ரன் ப்ரொடக்ஷன், எங்கிருந்தாலும் நம்மளோட சோலார் பேனல் அந்த மோட்டர் பர்ஃபார்மன்ஸாக பார்க்கக்கூடிய ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம், இது போன்ற அம்சங்களோட தான் நம்மளோட ப்ராஜெக்டை விவசாய இடங்களில் பண்ணி கொடுக்குறோம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, அதுக்கு அருகாமையில் உள்ள குறிஞ்சாங்குளம் இடத்துல தான் நம்மளோட இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க தனி அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கான டெலிவரி. டோட்டல் போர்வெல் அளவு வந்து பார்த்திங்கன்னா அறநூறு அடி. நம்ம ஒரு முந்நூறு அடியில் மோட்டர் இறக்கி ஒன் ஹெச்பி சோலார் வாட்டர் பம்பை இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்திருக்க மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா four M motors, full and full S S body and S S சிம்பிளாக ஆனது. ஏசிடிசி ரெண்டுலேயுமே பயன்படுத்தக்கூடிய மோட்ரு. தமிழகத்தில் இன்னும் இபி பேமெண்ட் வாங்க முடியாத விவசாயங்கள் இருக்குது. ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயங்கள் இருக்குது. பூந்தோட்ட சர்வீஸ் மற்றும் கமர்ஷியல் சர்வீஸ் மூலமாக பேமெண்ட் பண்ண செலுத்தி விவசாயம் பண்ணக்கூடிய விவசாய இடங்கள் இருக்குது. ஆத்தோரத்து பாசனம், குளத்தோரத்து பாசனம் போன்ற விவசாய இடங்கள் இருக்குது. ஒரு குறைவான இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு அதுலேருந்து தண்ணி எடுக்கக்கூடிய விவசாய இடங்கள் இருக்குது. இது போன்ற இடங்களுக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் சோலார் பயன்படுத்தி வாட்டர் பம்பிங் சிஸ்டத்தை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். நன்றி.